Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னா சமையல் கிடையாது, கார்டனிங் தான் இன்னைக்கு வீடியோ. என்ன கார்டனிங்னா, நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, என்னோட மேலே இருக்கிற தொட்டியெல்லாம் செடியெலாம் காஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் எடுத்துட்டு புது செடி வைக்க போகிறோம். குட்டி குட்டி செடி நம்ம வீட்லேயே இருக்குது, அதை எடுத்து அதில் ஃபில் பண்ணி திரும்ப வந்து ரீப்ளேஸ் பண்ணி அழகாக வச்சிட்டோம்னா செம்மையாக இருக்கும். நம்மளோட gardening வீடியோ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என் மேலே வந்து ஹேங்கிங் தொட்டி நிறைய வச்சுருந்தேன். மேல் வீட்டில் பால்கனியில் தொங்க விட்டுருந்த தொட்டி. இதில் இருக்கிற செடியெல்லாம் காஞ்சிடுச்சு. இதெல்லாம் மண்ணெல்லாம் கொட்டிட்டு கழுவி பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மண் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தால் சரியாக செடி முளைக்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து தோட்டம் நர்சரி போயிருந்தேன் பார்த்தீங்களா, நர்சரியிலேருந்தே ஒரு மூட்டை எருவும் மண்ணும் சேர்ந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன். காமிக்கிறேன் பாருங்கள், அதுதான் செம்மையாக இருக்கும். அதில் அப்படியே அந்த மண்ணை கொட்டிட்டு நம்ம செடி வைக்கும்போது சூப்பராக வரும், காஞ்சி போகாது, கரெக்டாக வரும். இப்போ நம்ம அந்த மண்ணை காமிக்கிறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதான் மண். ஒரு மூட்டை வந்து 120 ரூபான்னு கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம கலந்து வைக்க முடியல. இது வந்து செம்மண் கலந்துருக்கு பாருங்கள், எருவெல்லாம் கலந்துருக்கு, மாட்டு சாணம்லாம் போட்டு நல்லா ரெடியாக இருக்கும். இதை நான் அப்படியே போட்டு செடி வைக்கும்போது நல்லாயிருக்கும், சத்தாக டக்குன்னு முளைச்சிக்கும். அதனால தான் நான் வந்து நர்சரியிலேருந்தே ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு மூட்டை 120 ரூபாய். இப்போ இதை கீழே கொட்டிட்டு இதை ஃபுல்லாக தொட்டியில் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம செடிலாம் வைக்கலாம். செடி எங்கேருந்து எடுக்க போகிறோன்னா அதை பாருங்க, இதில் நிறைய முளைச்சிக்கிச்சு. இது ஃபுல்லாக செடி ஒன்று வச்சேன், அதுலேருந்து நிறைய வந்துருச்சு. இதுலேருந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி இங்கே பட்ரோஸ் இருக்குது, டேபிள் ரோஸு, இதுலேயும் கலர் கலராக இருக்குது. இது எக்ஸ்ட்ராவாக நிறைய வளர்ந்துருச்சு. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். மணி பிளான்ட்டு என்னென்ன இருக்குது, இங்கேயும் ரியோ பிளான்ட் இருக்குது. இது வந்து எப்பிசியா இருக்குது, எப்பிசியாலேருந்தும் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஹேங்கிங் பிளான்ட் மாதிரி. இது தொங்குற செடி. இப்போ வந்து நல்லா காற்றடிக்கிற நாளாக இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி தொங்குறது வச்சோன்னா காற்றடிக்கும் போது இது உடஞ்சி உடஞ்சி விழுந்துருது. அதனால் ஒரு தொட்டி மட்டும் இது மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம்னு யோசித்து வச்சுருக்கேன். இல்லைனாக்கா தொங்காத செடி என்னென்ன இருக்கோ எடுத்து நம்ம வைக்கணும். ஏன்னா காற்று அடிக்கிற நாளில் நம்ம தொங்குற மாதிரி செடி வச்சோம்னா காற்று வேகமாக அடிக்குது. இங்கே பீச்சு காற்று சூப்பராக அடிக்கும் ஓஎம்ஆரில் இருக்கிறதால. இது என்ன பண்ணும், உடஞ்சி உடஞ்சி கீழே விழுந்துருது.
மொத்தமே ஒரு 6 தொட்டி தான் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும் ஹேங்கிங்க்கு. அதுக்கு இதெல்லாமே போதும். இது இல்லாமல் குட்டி குட்டி தொட்டியெல்லாம் நான் வச்சுருக்கேன். அதுக்கு வேறு செடி ஏதாவது இருந்தால் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா, இந்த செடியிலே எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து குட்டி குட்டி கப்ஸில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். தோட்டத்துலேயும் கொஞ்சம் செடி இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்கள். தோட்டத்துலேயும் செடி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் கலீசியா, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வந்து வந்து நிறைய முளைச்சிக்கிச்சு பாருங்கள். இந்த தொட்டி ஃபுல்லாகிடுச்சு. இது வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்தேன் நான். வேறு தொட்டியிலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி அது தீந்து போயிரும்ல, ஒரே தொட்டியில இருந்தால் நம்மளுக்கு அப்புறம் அப்புறம் செடி கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக இதில் வச்சேன். இது பாருங்கள் எவ்வளோ பெருசு, இது ஃபுல்லாக வந்துருச்சு, பெரிய தொட்டியாக இருக்குது. இதுலேருந்தே ஒரு 4 தொட்டிக்கு எடுக்கலாம். இந்த கலீசியா சூப்பராக இருக்கும், அப்படியே பஃபியாக பால் மாதிரி வந்துடும். இதையும் எடுத்து நம்ம ஃபில் பண்ணுவோம். இங்கேயும் பாருங்கள் நிறைய ரியோ இருக்குது. அதனால் நம்மளுக்கு நிறைய செடி இருக்கும், வாங்கி தான் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் ஏற்கனவே வாங்கின செடியே நிறைய இருக்குது. பக்க கிளையெல்லாம் முளைச்சி முளைச்சிட்டு அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். தொட்டிலெல்லாம் மண் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் அழகாக ஃபில் பண்ணியாச்சு. இவ்வளோ ஃபில் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம செடி வச்சுட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போவே நிறைய போடாமல் பத்தலைன்னா போட்டுக்கலாம். செடியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ரியோவும் கலீசியாவும் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம டேபிள் ரோஸ்லாம் நம்ம பறிச்சுக்கலாம். இந்த வேண்டரிங் ஜூ கொஞ்சம் இருந்துச்சு, வேண்டரிங் ஜூவும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம எடுத்து இப்போ நட்டு வச்சுருவோம். இப்போ ரியோ பிளான்ட்லாம் நட போகிறேன். இது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள், நிறைய முளைச்சிருக்கு. இது இப்படி தனித்தனியாக எடுத்துட்டு நம்மளுக்கு தேவையானதை தொட்டியில் நட்டுக்கலாம். தனித்தனியாக பிச்சிடணும். எடுத்துட்டு நம்ம அப்படி தொட்டியில் தேவையான அளவுக்கு நம்ம சுற்றியில் நட்டுட்டு மண்ணெல்லாம் நல்லா போட்டு அணைச்சி எடுத்துக்கணும். மண் நல்லா வச்சு இது பண்ணி விடணும், டைட் பண்ணி விடணும். இல்லைனாக்கா மழை தண்ணிலாம் உள்ளே வரும்போது அது உடஞ்சி போயிடும், கீழே சாஞ்சிரும். அதனால் நல்லா அழுத்தி வச்சுருங்க. இந்த மாதிரி சுற்றி வச்சு விட்டிங்கன்னா அழகாக இருக்கும். இதை பக்கக்கலையும் நிறைய முளைக்கும். பக்கத்தில் பக்கத்தில் செடியும் நல்லா முளைச்சிட்டு அந்த தொட்டியே ஃபில் ஆயிரும். இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைகள், தோட்ட வேலைகள்லாம் செய்யும்போது தான் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப்னாலே காலைல எந்திரிச்சு வீடு கூட்டுறது, பெருக்கிறதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு செய்கிறது இப்படியே இல்லாமல் அப்பப்போ நம்மளுக்குன்னு உள்ள ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள்னு சொல்லலாம். இந்த தோட்ட வேலையெல்லாம், செடி வைக்கிறது, பூச்செடி வைக்கிறது, அது பூக்கிறது காய்க்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி நம்ம வீட்டில் கூடை போடலாம், எம்ப்ராய்டரிங் பண்ணலாம், உள்ளன் பின்னலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நான் நிறைய பண்ணுவேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ரெகுலர் ஒர்க்லேருந்து கொஞ்சம் நம்ம மாற்றி நம்மளுக்கு பிடிச்ச வேலைகளை நம்ம செய்ய கற்றுக்கணும். இதுதான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்ம ஜாலியாக இருக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம செய்யணும்.
அது மாதிரி இந்த செடி வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இது விதமான செடிகளை நான் வைப்பேன். பூச்செடி ஏன் வைக்கலை அப்படின்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க, பூ பூக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் பூச்செடியை விட இந்த மாதிரி இலை செடிகள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா பூச்செடி வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு மாதம் வரைக்கும் அது பூத்துட்டு இருக்கும், அதுக்கப்புறம் அது காஞ்சி போயிடுது, ரொம்ப நாளைக்கு தாங்க மாட்டேங்குது. இந்த செடி வந்து அப்படியே இருக்கும் பாருங்கள், அந்த இலையே அழகு, பூவே பூக்க வேண்டாம், இது அந்த இலையே ஒவ்வொரு டிசைனில் அழகழகாக இருக்கும். நல்லா இலை செடிகள் நான் நிறைய வச்சுருக்கேன். அப்பப்போ இந்த மாதிரி நான் செடியெல்லாம் ரெடி பண்ணி என் தோட்டத்தில் அழகு பண்ணி வைப்பேன். அந்த சீசன், அந்த மழை சீசன் வரும்போது அது காஞ்சி போயிடும், இல்லைனாக்கா மழை பட்ட உடனே அது வீணாக போயிடும். உடனே எடுத்துகிட்டு இந்த மாதிரி வேறு செடிகளை வச்சு ஃபில் பண்ணி அந்த இடத்த நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். திருப்பியும் நான் செடி வச்சு அழகு பண்ணி வச்சுருவேன், புது செடிகளை வச்சுருவேன். அப்போ தான் நம்மளுக்கும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், வீடே க்ரீனரியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும் நம்மளுக்கு. ரியோவுக்கு அடுத்தது நம்ம வந்து இப்போ கலிசியை வைக்க போகிறோம். இது பாருங்கள், அப்படியே கொத்தா அப்படியே இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பஞ்சாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. இதை வச்சிங்கன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வச்சிட்ட உடனே பால் மாதிரி ஃபுல்லாக அப்படியே தொங்க ஆரம்பிச்சிரும். இது நான் இவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா இவ்வளோ செடி வைக்கணுமா அப்படின்னா அப்படியே கிடையாது. குட்டி குட்டியாக வச்சான் ஒரு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சாலுமே அந்த தொட்டியே ரொம்பிடும். என்கிட்ட நிறைய இருக்குது, வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதால அப்படியே பஞ்சாக வச்சு காமிக்கிறேன். நீங்கள் ஒரு தொட்டி வாங்கிட்டு அதுலேருந்து குட்டி குட்டியாக ஒரு ஒரு இன்ச்சு செடியை சுற்றி வச்சுட்டாலுமே ஃபுல்லாயிரும். அந்த மாதிரி இருக்கும் இந்த செடி. இப்போ நிறைய இருக்குது அப்படிங்கிறதால நான் ஃபுல்லாக தொட்டி ஃபுல்லாக எடுத்து வேஸ்ட் பண்ணாமல் ஃபில் பண்ணி இப்போவே உடனேவே ரெடியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது வச்சதால். வச்சுட்டு மேலேயும் கொஞ்சம் மண் போட்டு அதை அழுத்தி விட்டுறணும், இல்லைனாக்கா அது நகன்றும், நகர்ந்து நகர்ந்து வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிடும். அதனால் சுற்றிலும் மண் போடணும், நடுவுலலாம் மண் போட்டு அதை நல்லா அழுத்தி விட்டுறணும். நல்லா எருவு செம்மண் எல்லாமே கலந்து இருக்கிறதால இந்த செடி வந்து டக்குன்னு வந்துடுது, காஞ்சி போக மாட்டேங்குது. தோட்ட மண் கொஞ்சம் எதுக்கு மண்ணெல்லாம் காசு போட்டு வாங்கிட்டு தோட்டத்தில் இருக்கிற மண்ணில் கொஞ்சம் எருவு போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சேன். தோட்ட மண்ணில் அவ்வளோவா சத்து இருக்க மாட்டேங்குது. இந்த செம்மண்ணில் நல்லா வருது செடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அன்னப்பறவைக்கு வச்சிடலாம். இதுக்கு வந்து ரியோ தான் மேட்சாக இருக்கும். ஏன்னா அன்னப்பறவையோட தோகை மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதால ஒரு ஐடியாவுக்காக இதுக்கு நான் இந்த ரியோவே வைக்கிறேன். குட்டி குட்டி செடியாக பறித்து வைக்கலாம், ஏன்னா பெருசாக வைக்க தேவையில்லை, அது சின்ன தொட்டி தான். சின்ன சின்னதாக வைக்கும்போது இது நிறைய வந்துடும். இதில் முளைச்சிருந்தது தான் இப்போ ஏற்கனவே வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, 2 தொட்டியில் ரியோ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ரியோ செடி. இந்த செடி பேர் ரியோ. அது ஃபுல்லாகவே இந்த அன்னப்பறவையிலையும் முயல் குட்டி பொம்மை மாதிரி ஒன்று வச்சுருந்தேன். அதில் ரெண்டுத்துலேயும் முளைச்சது தான் அவ்வளவு. அதனால் கொஞ்சம் வச்சாலும் நிறையா வந்துடும். இதுதான் வேண்டரிங் ஜூன் சொல்கிறது. இதுவுமே வயலட் கலர் தான், அழகாக இருக்கும் இதெல்லாம்.
குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் மண் போட்டு அழுத்தி விட்டுட்டோம்னா இதுவும் தொங்குற மாதிரி நல்லா வரும், அழகாக இருக்கும். கலராக இருக்கும் பாருங்கள். அந்த லீஃபே கலராக வந்துடும். பூச்செடி வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த லீஃபே அழகு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றாமல் இருக்கக்கூடாது. டெய்லி ஒரு தடவையாச்சும் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் வந்து இன்னும் ஒரு தொட்டி தான் பேலன்ஸு. அதில் வந்து நான் வந்து டேபிள் ரோஸ் வைக்கிறேன். எல்லா கலரையுமே கலந்து வைக்கிறேன். மல்டி கலர் மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஆரஞ்சு, ஒயிட்டு, பிங்க்கு எல்லாத்தையுமே கலந்து வைக்கிறேன். நான் அப்பப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவேன். சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட எல்லா தொட்டியும் ரெடி.
தொட்டிலாம் ரெடி பண்ணியாச்சு.
தொட்டியெல்லாம் கொண்டு வந்து நல்லா கம்பியில் மாட்டி விட்டுட்டேன். இதெல்லாம் முன்னாடியே இருந்த செடி, இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணது. சூப்பராக இருக்கா? இதெல்லாம் முன்னாடியே இருந்துச்சு, நான் ரெடி பண்ணது எக்ஸ்ட்ராவாக. இதுவும் நான் முன்னாடி ரெடி பண்ணதான். இது பேர் வந்து டேங்கல் ஹார்ட். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த செடி. அப்படியே கிரேப்ஸ் மாதிரி முளைச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம வைக்க வேண்டியது தான். அது மாதிரி அல்மண்டாவும் வச்சுருக்கேன்.
ஹாய் கைஸ், சூப்பராக பார்ட்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்த்தா தெரியுதா? எனக்கு பின்னாடி அழகாக ஹேங் பண்ணியாச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே வளர்ந்துரும். இப்போ தானே நம்ம நட்டிருக்கோம். அதனால் கொஞ்ச நாள்லையே அந்த தொட்டி ஃபுல்லாக ஃபில் ஆகிட்டு செம்மையாக இருக்கும். ஹேங்கிங் பார்ட்ஸ் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.